தவெகல இணைய மாட்டேன், நான் இலக்கிய பணிகளை மேற்கொள்ள போறேன் அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருந்தீங்க. இப்ப தவெகல இணைஞ்சிருக்கீங்க. இதை வந்து பொதுமக்கள் மத்தியில இவருக்கு ஒரு
இல்லை, ஒரு கட்சியில சேரணுங்கிற எண்ணமே இல்லை எனக்கு. கட்சியில சேரணுங்கிற எண்ணமே எனக்கு கிடையாது. ஏன்னா என்னால் அவ்வளோ பெரிய சுமையை சுமக்க முடியாது. இன்னைக்கு அவங்க விரும்பி கூப்பிட்டாங்க. அண்ணன் செங்கோட்டையன் அங்கே போய் சேர்ந்தால அவருக்கு நல்ல மரியாதை கொடுத்தாங்க. இவங்களும் மரியாதை தர்றது மாதிரி சொன்னாங்க. சரி போகலாமே அப்படின்னு முடிவு பண்ணேன்.
அதே மரியாதை நமக்கும் கிடைக்கும் அப்படின்ற ஒரு அடிப்படையில போனோம்.
மரியாதை நேற்றுக்கே கிடைச்சிடுச்சு.
வேற காரணங்கள் எதுவும் இல்லை.
எதுவும் கிடையாது.
இதை மக்கள் எப்படி புரிஞ்சுப்பாங்க? இவர் இன்னும் நேத்து ஒண்ணு சொன்னாரு, இன்னைக்கு ஒண்ணு பண்றாரு அப்படின்னு மாதிரி நினைச்சுக்க மாட்டாங்களா?
மக்கள் என்ன தப்பாவே நினைக்க மாட்டாங்க.
எப்படி அது? எப்படி அது?
மக்கள் தப்பாவே நினைக்க மாட்டாங்க. உண்மையை சொல்றான்.
இல்ல, நேத்து வரையும் நான் அரசியல் இயக்கங்களுக்கு போக மாட்டேன், நான் இலக்கிய பணிகள் பார்க்க போறேன்னு சொன்னீங்க.
உள்ளத்தில் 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 இலக்கிய பணி இருந்தா தானே பார்க்கறது.
அப்படியே மாத்தி மாத்தி பேசுறீங்களே.
இலக்கிய பணி இல்லையே. இலக்கிய நாளைக்கே 100 நாள் இலக்கிய கூட்டம் இருக்குன்னு சொல்லுங்க, அது கிடையாது. தமிழ்நாட்டில் அதெல்லாம் இல்லை. அதெல்லாம் ஒரு உளுத்து போச்சு. திமுகவிலே அது செய்கிற அந்த புத்தக திருவிழா போடுவாங்க, எனக்கு வாய்ப்பு தர மாட்டாங்க.
இல்ல, உங்களுக்கு வாய்ப்பு இல்லாதனால தவெகல சேர்ந்திருக்கீங்க.
வாய்ப்பு தரமாட்டாங்கன்னு சொல்றேனா, நீ வேற அடுத்த கட்டத்துக்கு போ. வாய்ப்பு தரமாட்டாங்க. நான் முதல்வன் அப்படின்னு சொல்லி கல்லூரியில பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு, அதுவும் தரமாட்டாங்க. அப்படி வேண்டாம் விருப்பா இருக்கிற இடத்துல எதுக்கு இருக்கணும், விரும்பி கூப்பிடுற இடத்துக்கு போவோம்னு சொன்னேன்.
இன்னொரு பக்கம் வாய்ப்பு இல்லை, அதனால வாய்ப்பு இருக்கிற இடத்துல போறீங்க, அப்படி எடுத்துக்கலாமா?
ஆமா ஆமா ஆமா, எடுத்துக்கலாம்.
இலக்கிய பணிகளும் இல்லை, திமுகவிலையும் வாய்ப்பு தர மாட்டாங்க, அதனால நான் தவெகல போனேன் அப்படின்னு எடுத்துக்கலாம்.
ஆமா, இந்த தவெகவில் போனதுக்கு இன்னொரு நோக்கம் இருக்கு. ஒரு லட்சக்கணக்கான இளைஞர்களை ஒரு மோட்டிவேட் பண்ணி அவங்களை இந்த சமூகத்திற்கு பயன்படுகிற மாதிரி மாற்றுவதற்கான ஒரு சூழல், இன்னும் சொல்ல போனால் ஒரு பாக்கியம் எனக்கு கிடைச்சிருக்கு.